ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருவாய்மொழி பதினோராவது பாசுரம் பலஸ்ருதி பாசுரம். கூந்தல் மலர் மங்கைக்கும் மண்மடந்தைக்கும் குலாயர் கொழுந்துக்கும் கேள்வன் தன்னை வாய்ந்த வழுதிநாடன் மன்னு குருகூர்ச் சடகோபன் குற்றேவல் செய்து ஆய்ந்த தமிழ் மாலை ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்தும் வல்லார். உலகில் ஏந்து பெரும் செல்வத்தராகி திருமாலடியார்களை பூசிக்க நோற்றார்களே. கூந்தல் மலர் மங்கைக்கும் மண்மடந்தைக்கும் குலவாயற் கொழுந்துக்கும் கேள்வன் தன்னை வாய்ந்த வழுதிநாடன் மன்னு குருகூர்ச் சடகோபன் குற்றேவல் செய்து ஆய்ந்த தமிழ் மாலை ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்தும் வல்லார். உலகில் ஏந்து பெரும் செல்வத்தராய் திருமால் அடியார்களை பூசிக்க நோற்றார்களே. கூந்தல் மலர் மங்கைக்கும் கூந்தல் மண்மடந்தைக்கும் கூந்தல் குலாயர் கொழுந்துக்கும். இந்த கூந்தல் மூன்று பேருக்குமே பொருந்தும். மலர்மங்கை லக்ஷ்மி பிராட்டி, மண்மடந்தை பூமி பிராட்டி, குலவாயர் கொழுந்து நப்பின்னை. இந்த மூன்று பேருக்கும் கேள்வன் தன்னை, அர்த்தமானது கணவன், இவர்களுக்கெல்லாம் நாதன். கூந்தல் மலர் மங்கைக்கும் மண்மடந்தைக்கும் குலாயர் கொழுந்துக்கும் கேள்வன் தன்னை வாய்ந்த வழுதிநாடன் மன்னு குருகூர் சடகோபன் குற்றேவல் செய்து அவனை சார்ந்தான். அந்த கேள்வன் தன்னை வாய்ந்த தனக்கு சரண சரண் என்று அமைந்த வழுதிநாடன் மன்னு குருகூர் சடகோபன், சாதாரண அர்த்தம் நம்மாழ்வார். குற்றேவல் செய்து, குற்றேவல்னா கைங்கரியம் செய்து. என்ன கைங்கரியம் பண்ணுறார்? வாச்சக கைங்கரியம். வாச்சக கைங்கரியம்னா சொல்லால் செய்ய சொல்லால் செய்யப்பட்ட கைங்கரியம். குற்றேவல் செய்து ஆய்ந்த தமிழ் மாலை, அவர் ஆராய்ந்து ரொம்ப சூசியாக புரிஞ்சு ரொம்ப செலக்டிவாக யோஜனை பண்ணி எழுதின தமிழ் மாலை ஆயிரத்துள் திருவாய்மொழியில் இவையுமோர் பத்தும் வல்லார். இந்த பத்து பாசுரங்களையும் நன்கு அனுபவித்து அனுபவிக்க வல்லவர்கள். உலகில் ஏந்து பெரும் செல்வத்தராய், இந்த உலகத்தில் இருக்கிற போது பெரிய பணக்காரராக இருப்பான். ஏந்து பெரும் செல்வத்தராய் திருமாலடியார்களை பூசிக்க நோற்றார்களே. அவர்கள் செல்வந்தராக இருப்பது எதற்குன்னா, வேற ஒன்றும் இல்லை, திருமாலடியார்களை பூஜிப்பதற்கான நோன்பு நோற்றவர்களாகிவிடார்கள். பெரிய பணக்கார செல்வந்தராரா செல்வந்தராகி திருமாலடியாரை பூஜிக்கின்ற நோன்பை செய்து கொண்டிருப்பவர்களாக இருப்பார்கள். முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாமா? கூந்தல் மலர் மங்கைக்கும் மண்மடந்தைக்கும் குலவாயர் கொழுந்துக்கும் கேள்வன் தன்னை வாய்ந்த வழுதிநாடன் மன்னு குருகூர் சடகோபன் குற்றேவல் செய்து ஆய்ந்த தமிழ் மாலை ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்தும் வல்லார். உலகில் ஏந்து பெரும் செல்வந்தராய் திருமாலடியார்களை பூசிக்க நோற்றார்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.